உலகெங்கும் நிறைந்துள்ள சிம்ம ராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது இந்த சிம்மம் டுடே ராசி பலன் சேனல் மூலமாக தனித்துவமாக சிம்ம ராசிக்கு மட்டுமே தினப்பலன்களை வழங்கி வருகிறோம். எனவே நமது புதிய சிம்மராசி நேயர்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனையும் அழுத்தி விடவும். மேலும் உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்து கொண்டு ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் செய்யவும். இன்றைய தின ராசி பலன்களை காணலாம். இன்றைய தினம் 16.06.2021 புதன்கிழமை. இன்றைய தின சிம்மராசி கிரக நிலைகளை காணும் பொழுது ராசியில் சந்திரன் உள்ளது. 7ஆம் இடத்தில் அது குருவால் பார்க்கப்படுகிறது. 11ஆம் இடத்தில் இருக்கும் சூரியன் சுக்கிரனையும் குரு பார்த்து கொண்டுள்ளது. ராசியையும் ராசியில் இருக்கும் சந்திரனையும் குரு பார்த்து கொண்டுள்ளது. இன்று இறை வழிபாடுகளின் மூலமாக உங்களது சந்தோஷத்தை நீங்கள் அதிகரித்துக் கொள்ளும் நாளாக அமைந்துள்ளது. நீண்ட நாட்களாக நீங்கள் திருமண முயற்சிகள் செய்து கைகூடவில்லை என்றால் இப்பொழுது முயற்சி செய்யுங்கள், கண்டிப்பாக கைகூட வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. உங்களது மனதிற்கேற்ப விருப்பத்திற்கேற்ப உங்களுக்கு பொருத்தமான வாழ்க்கை வரன் என்று அமையும். தொலை தூரத்திலிருந்து வெளிநாட்டிலிருந்து ஒரு நல்ல தகவல் இன்று உங்களுக்கு வந்து சேரும். இன்றைய தினம் உங்களுக்கு பண வரவுகள் மிகவும் திருப்திகரமானதாகவே இருக்கும். இன்றைய தினம் உங்களது குடும்பத்தில் திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நடைபெறுவதற்கான அறிகுறி தோன்றுகிறது. இனி நமது சிம்மராசி நட்சத்திர ரீதியான பலன்களை காணலாம். மகன் நட்சத்திரத்தாரர்கள் இன்று இறை வழிபாடுகளை மேற்கொள்வது சிறந்த மகிழ்ச்சியை தரும். விநாயகர் பெருமானை வழிபடுங்கள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பெண்களுக்கு பதவி உயர்வு போன்றவை கிடைக்கப்பெறும் நாளாக உள்ளது. உயர் பதவிகள் இன்று உங்களுக்கு தேடி வரும் நாளாக உள்ளது. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று உங்களது கொள்கைகளில் உறுதியாக இருப்பீர்கள். இன்று உயர்ந்த வெற்றிகளை பெறுவீர்கள். உங்களுக்கு இன்று பெரிய மனிதர்களின் தொடர்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக்க நீங்கள் பயன்படுத்த வேண்டிய உங்களுடைய அதிர்ஷ்ட நிறம் பச்சை. இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட எண் 5. நன்றி நண்பர்களே. நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலில் வரும் தினப்பலன்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொண்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடுங்கள். மேலும் நேற்றைய தின ராசி பலன்கள் உங்களுக்கு எவ்வளவு திருப்திகரமானதாக இருந்ததா என்பதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவியுங்கள். உங்களது அன்பும் ஆதரவும் என்றுமே எங்களுக்கு முக்கியமான ஒன்றாகும். எனவே நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி விடுங்கள். இதன் மூலமாக நமது புதிய வீடியோக்கள் உங்களுக்கு மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனடியாக சுட சுட கிடைக்கப்பெறும். உங்களுக்கு மற்ற ராசிகளின் தினப்பலன்கள் வேண்டுமென்றால் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் மற்ற ராசிகளுக்கான தினப்பலன் வீடியோக்களின் லிங்கை கொடுத்துள்ளேன். அதனை கிளிக் செய்து நீங்கள் பார்த்து கொள்ளலாம். Thank you friends, have a wonderful day.